நான் சொல்ல ஒரு விஷயத்தை கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கான பதில சொல்லுங்க. இப்போ நடந்து இருக்க ஓடிஐ சீரிஸ்ல பாத்தீங்கன்னா கேஎல் ராகுல கேப்டன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி T20 பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் கேப்டனா போட்டிருக்காங்க. டெஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் கேப்டனா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஃபார்மேட்டுக்கு யார் யார் கேப்டனா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டீம் மேனேஜ்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஆனா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா MS Dhoni என் தலைவன் ஒருத்தர் இருந்தான். அவர் இருக்கும்போது அவர் தான் டெஸ்ட் மேட்சோட கேப்டனா இருப்பாரு, அவர் தான் ஓடிஐ மேட்சோட கேப்டனா இருப்பாரு, அவர் தான் T20 மேட்சோட கேப்டனா இருப்பார். இப்படி எல்லா ஃபார்மேட்டுக்கும் ஒரே கேப்டனா இருந்த என் தலைவன் இந்தியா டீமுக்காக எவ்வளவு கப்புகளை ஜெயிச்சு கொடுத்தாரு. போற இடங்கள்லாம் ஜெயிச்சு ஜெயிச்சு கப்புங்களை அடிச்சு சலிக்க வச்ச ஒரே ஆள்னா அது MS Dhoni மட்டும்தான். ஆனா இன்னைக்கு சில பேர் இவரை பார்த்து பேட்டிங் விளையாட தெரியல, இவருக்கு வயசாயிடுச்சு, ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுல போய் உட்கார சொல்லுங்க அப்படின்னு சில பேர் எல்லாம் சொல்லிட்டு சுத்தினு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், நீங்களே எதனால கிரிக்கெட்டை பார்க்க ஆரம்பிச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் கிரிக்கெட்டை பார்க்க ஆரம்பிச்சது டோனிக்காக மட்டும்தான். என் தலைவன் சும்மாவே கிரவுண்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாலே எங்களுக்கு போதும், அதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் உண்மையான டோனி ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் புரியும், சில பேருக்குலாம் புரியாது. இந்த வீடியோவை யாரெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்களோ அவங்கள டோனி ஃபேனா தான் இருப்பீங்க. அதனால டோனியோட ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்ட்ல எல்லாட்டும் போட்டு போங்க.